Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, இப்படிப்பட்ட நிகழ்வுகளில் ஆழ்வார் பதிகங்களையும் திருமுறை பதிகங்களையும் சொல்வது எனக்கு வழக்கம்.
தமிழ் மணக்கும் புதுச்சேரியில் சில ஆண்டுகளாக திருப்பதி வெங்கடாஜலபதி எழுந்து, திருவேங்கடமுடையான் எழுந்து அங்கே திருமணம் திருக்கல்யாணம் நடைபெறுகிற நிகழ்ச்சியை பார்ப்போம். Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்திங்கும் படியாய்க் கிடந்து நின் பவளவாய் காண்பேனே என்று நம்முடைய குலசேகர ஆழ்வார் பெருமக்கள் பாடினாரே, அந்த திருமண நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது புதுச்சேரியிலே. அங்கு ஆந்திராவில் இருந்து திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து ஒரு பேருந்திலே நம்முடைய திருவேங்கடமுடையான் அம்மையாரோடு வந்திருந்தார். அந்த திருமண கோலத்தை அந்த பேருந்திலே வரைந்திருக்கிறார்கள். வண்ண ஓவியங்களை பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த பேருந்தை சுற்றி சுற்றி பார்க்கிறேன். கருடன் வாகனம், அந்த கருடன் வாகனத்தை முன்னால் வைத்திருக்கிறார்கள். அந்த கருடன் சுமந்து செல்வதைப் போல அந்த பேருந்திலே சீனிவாசனை சுமந்து கொண்டு வருகிறார். நம்முடைய கண்ணதாசன் பாடினாரே, குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன். இங்க பாருங்க, இதான் ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன் திருவேங்கட சீனிவாச பெருமாள். பேருந்திலிருந்து இறக்கி அந்த பள்ளி வளாகத்திலே, விவேகானந்தர் பள்ளி வளாகத்திலே வைத்து, மண்டபத்திலே வைத்து அதுக்கு தீபாராதனை நடைபெறுகிறது. அந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்தோம். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயுர்தம் கொழுந்தேயெனும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாலும் அச்சுவை வெறுதும் வேண்டேன் அரங்குமான் அருளானே என்று ஆழ்வார் பாடினார்களே. 12 ஆழ்வார்கள் தமிழை வளர்த்தார்கள். அந்த திருவேங்கடமுடையான் சீனிவாச பெருமாள் இங்கே அந்த தீபாராதனை நடைபெறுவது, அதை பார்த்து பரவசம் பட்டோம்.
மிக அற்புதமான காட்சியெல்லாம் மிக சிறப்பாக இருந்தது. நாளை நடைபெறுகிற அந்த திருமண வைபவத்திற்கு முதல் நாள் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். நீண்ட வரிசையிலே மக்கள் இருந்து தரிசனம் செய்தார்கள். நம்முடைய நண்பர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், பெரியவர்கள், ஆன்மீக அன்பர்கள். திருமணத்துக்கு தேவையான அந்த மஞ்சள் கயிறு, திருப்பதி பிரசாதங்கள் தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். தன்னார்வலர்கள், பெருமாள் பக்தர்கள், இறையன்பர்கள். பெருமாளுக்கு தேவையான சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள் நாச்சியாரை போல பூ பின்னுகிறார்கள். அதன் பிறகு உணவு. மிக அற்புதமான அறுசுவை உணவை செய்து கொண்டிருக்கிறார்கள். கத்திரிக்காயை வேக வைத்து காரக்குழம்பு, இன்னும் ஏராளமான விதவிதமான சைவ உணவு தயார் செய்கிறார்கள். அதை காண்பிக்கிறோம். சைவ உணவு உடம்புக்கு நல்லது, ஆனால் நிறைய வேலை வாங்கும் என்று அங்கு சொன்னார்கள். பார்த்து பார்த்து ருசியை அறுசுவை உணவு சைவத்தில் இருக்கிறது. 6 சுவைகள் இருக்கும். உப்பு, துவர்ப்பு, புளிப்பு, இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு, 6 சுவை.
6 சுவை கொண்ட ஒவ்வொரு வெங்காயம், அதான் வெங்காயம் உரிக்கிற காட்சிகள் எல்லாம் பார்க்கிறோம். இது ஒவ்வொரு காய்களிலும் ஒவ்வொரு சுவை இருக்கும். கடைசியாக உப்பு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி எல்லாம் உடம்புக்கு நல்லது. உருளைக்கிழங்கு. மனதார பெருமாளை வணங்கிவிட்டு வயிறார உணவை உண்டுவிட்டு மன நிம்மதியோடு வீட்டுக்கு செல்கின்ற பொழுது நாம் நினைக்கின்ற காரியம் நடைபெறும். திருமணம் நடைபெறுகின்ற இடம் இப்பொழுது இரவிலே தயாராகி கொண்டிருக்கிறது. நாளை முழுமை அடைந்தவுடன் மீண்டும் திருமண காட்சிகளை காட்டுகிறேன் இந்த காணொளி மூலம். புதுவைக்கு வர நேர்ந்தால் நேரடியாக வந்து புதுச்சேரி தாகூர் கலைக்கல்லூரி எதிரிலே நடைபெறுகிற அந்த திருமண வைபவத்திலே கலந்து கொண்டு திருவேங்கடமுடையான் பெருமாள் சீனிவாசன் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மிக அற்புதமான எல்லோரும் அமர்வதற்கு இருக்கைகள் தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது சீனிவாச ஸ்ரீவாரி திருக்கல்யாண.